வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின் காயின் ஆல்பம் தாங்க பார்க்குறோம். 100 கண்ட்ரி ஆல்பத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒவ்வொரு கண்ட்ரியாக காமிக்கிறேன், நீங்களே பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் காயினை பொறுத்தவரை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான கலெக்ஷன் இருக்குங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக கலெக்ஷன் இருக்கும். ஃபாரின் கலெக்ஷன் பண்ணுறாங்க, ஃபாரின் காயினு, ஃபாரின் கரன்சி, ஃபாரினில் மெடலு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்க கலெக்ஷனை பொறுத்தவரை எல்லாருமே ஒரே மாதிரி இருந்துட முடியாது. நம்ம இந்த ஆல்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா 100 கண்ட்ரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு காயினுங்க. மொத்தம் 100 நாட்டோட காயின் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரு, கொடி, அந்த ஊரோட நேம் காயினில் வந்து பார்த்திங்கன்னா எளிதில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இந்த நாட்டுக்கு இந்த மாதிரி தான் கொடி சிம்பிள் இருக்குமான்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த ஊர் எந்த கண்ட்ரின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்தியன் காயின் மட்டும் தான் கலெக்ஷன் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் காயின் மட்டும் தான் கலெக்ஷன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களே ரெடி பண்ணால் கூட ஒரு 100 காயினை ரெடி பண்ணுறாங்கிறது தேடி தேடி கலெக்ட் பண்ணுறது ரொம்ப லேட் ஆகும். ஒரு எளிதில் அவ்வளோ சீக்கிரத்தில் கலெக்ட் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ காயின் வந்து ரெடி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அட்டை போட்டு அடித்து இந்த மாதிரி இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிண்ட் அவுட் எடுக்கணும், ஸ்டிக்கருக்கு, ஊரோட கண்ட்ரியோட நேமு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணணும். ஆனால் எல்லா கண்ட்ரியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ உள்ள காயின், வேல்யூ இல்லாத காயின், எல்லா ஒரு கண்ட்ரியுமே அதில் இருக்கும். இது மட்டும் அப்படின்னு இல்லை, இந்தியாவோடு சேர்த்து மொத்தம் 100 கண்ட்ரிங்க அந்த ஆல்பத்தில் இருக்குது. இப்போல்லாம் இருக்கிற ஒரு 10 வயது பையன்கிட்ட கொடுத்தா கூட இந்த வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் நாலேஜ் நல்லாவே இன்றைக்கி வந்து படிக்க கற்றுக்குறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னாவே கொடுத்தாவே சொல்லுவாங்க. ஒரு கொடியோட சிம்பிள் பார்த்தாலும் சரி, ஒரு ஊரோட நேமை வந்து பார்த்திங்கன்னா எளிதில் கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா சூப்பராக இருக்கும். இதோட வந்து பார்த்திங்கன்னா ஃபைலோட கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஃபைல் வாங்க போனாவே ஒரு ரேட் வந்துடுங்க. இருந்தாலும் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு கலெக்ஷனுக்காக நமக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இது பண்ணிகிட்டு இருக்கோம். கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 100 நாட்டு காயினோட ஆல்பம் தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா கரன்சி இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரன்சி இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா ஃபாரின் கரன்சி இருக்குது. ஏன் இவ்வளோ ஃபோக்கஸில் உங்களுக்கு காமிக்கணும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கண்ட்ரியை பற்றி தெரியும். நம்ம ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கோம். ஷார்ட்ஸில் போடும்போது உங்களுக்கு கண்ட்ரி நேமு காயின் கொடியும் தெரியாது உங்களுக்கு டக்குன்னு. அதனால தான் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் எளிதில் பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் அந்த லென்த்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரியோட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாகவும் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
இந்த ஃபைல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைலு சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஃபைல் தனி ரேட்டு வரும், கரன்சி தனி ரேட்டு வருங்க. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பர் கண்டிஷனாக தான் இருக்குங்க. காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷன் சூப்பராக இருக்குது. எந்த காயினுமே டேமேஜ் இல்லாமல் சூப்பர் கண்டிஷனில் இருக்குது எல்லா காயினுமே வந்து பார்த்திங்கன்னா. இன்றைக்கி இருக்க பசங்களுக்கு வந்து நாலேஜை வளர்த்துக்கலாங்க. ஒரு நாலேஜ் வந்து ஒரு ஸ்கூலில் இருக்கட்டும், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு நாலேஜ் வந்து எளிதில் வளர்த்தக்கூடிய விஷயம். இந்த மாதிரி நாணய கலெக்ஷனில், கரன்சி கலெக்ஷனில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் தான் நிறைய இதை கற்றுக்க முடியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல்லேயும் சரி எல்லாத்தையும் நம்ம வெளியே கற்றுட்டு வர முடியாது. நம்மளோட திறமையாக இருக்குது வெளியே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம கற்றுக்கிறத பொறுத்தா இருக்குது. எனக்கு தெரிஞ்சது நான் உங்கள்கிட்ட சொல்லலாம், உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கிட்ட சொல்லலாம். ஒவ்வொருத்தர் மூலியமாக தான் ஒவ்வொன்றும் தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுட்டு அவங்களோட ஃப்ரீயாக இருக்க டைமில் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் தான் இந்த மாதிரி சிம்பிள் தான் கொடி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சிம்பிள் அந்த கொடியை பார்த்தோன்னே இது இந்த கண்ட்ரின்னு கூட நம்ம சொல்லலாம். அளவுக்கு கூடிய இதில் கெப்பாசிட்டி இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த ஆல்பம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். 100 கண்ட்ரி ஆல்பம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த காயின் ஆல்பம் யாருக்கா தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வேணுமானாலும் கால் பண்ணலாம். காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்குது. எல்லா காயினுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனாக தான் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணிட்டு ஜிபே பண்ணுங்கள், கொரியர் பண்ணுங்கள். சேனலுக்கு மட்டும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.